வணக்கம், நான் நான்சி கோமகன். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்றைக்கான புத்தகம் பீட்டரும் பீட்டர்சனும். பீட்டர் அப்பா, பீட்டர்சன் மகன். அழகா இருக்குல்ல புக்கோட தலைப்பே. இது ஒரு குட்டி கதை. தங்கத்துரை அரசி அவங்க இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இது போன்சாய் வெளியீட்டோட புத்தகம் தான் இது. இது எத்தனை பக்கம் இருக்கும் தெரியுமா? வெறும் பதினாறே பக்கம் தான். நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா சட்டுன்னு படித்து முடிச்சிடலாம். இந்த டங் ட்விஸ்டர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த கதையில் வந்து அழகாக நிறைய டங் ட்விஸ்டர்லாம் இருக்குது. நீங்கள் வாசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஆர்வமாக இருக்கும். பீட்டரோட மகன் தான் பீட்டர்சன். ரெண்டு பேரும் அவங்க அப்பா ஒரு சலவை தொழிலாளி. ரெண்டு பேரும் ஆத்துக்கிட்ட போறாங்க. ஆத்துக்கிட்ட போனா முதல்ல வந்துருது, ஏரிக்கிட்ட போனா முதல்ல வந்துருது, குளத்துக்கிட்ட போனா முதல்ல வந்துருது. அப்ப அவன் எங்க தான் போவான்? அந்த முதலையை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வெறும் பதினாறு பக்கத்துல நச்சுன்னு சூப்பரா சொல்லியிருக்காங்க இந்த கதையில. நீங்க அவசியம் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருங்க. அன்பும் நன்றியும்.